அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இது வந்து நான் ஈவினிங் சமயத்தில் தான் போடுவேன் முக்கியமான வீடியோக்களை. ஆனால் இப்போ வந்து நாளைக்கு கடைசியாக வெள்ளிக்கிழமை, பொதுவாக நாலு வெள்ளி தான் வரும். இந்த முறை அஞ்சு வெள்ளி நம்மளுக்கு கிடச்சிருச்சு, ஆடி வெள்ளி. நான் வரலட்சுமி நோம்பன்னைக்கே பண்ணிட சொல்லியிருந்தேன் அந்த கன்னி தெய்வங்களை வர வைக்கிற விஷயத்தை பற்றி. நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, அதுக்காக இதை நான் முன்கூட்டியே போடுறேன். ஆனால் இது இந்த ஆடி மாதம் முடிஞ்சிருச்சானா கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, கிருத்திகை, நான் இந்த மெயினாக அந்த கன்னி தெய்வத்துக்கு சொல்கிறேன். இந்த குலதெய்வ விஷயத்துக்கு ஆடி வெள்ளி தை வெள்ளி. ஆனால் இந்த கன்னி தெய்வ விஷயத்துக்கு நீங்கள் கார்த்திகை, முக்கியமாக கிருத்திகை அன்னைக்கு, கிருத்திகை அன்னைக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அப்படி இல்லைன்னா உத்திரம் உத்திராடம் நட்சத்திரம், அந்த நட்சத்திர நாளில் நீங்கள் பண்ணலாம். இந்த சப்த கன்னிகள் என்றது அந்த கன்னி தெய்வத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அப்பா வழியில் வர்ற அப்பா கூடவோ தாத்தா கூடவோ அந்த க கடந்த ஏழு தலைமுறைகளில் வந்த நமக்கு தெரியாத ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இறந்து போன கன்னி தெய்வங்கள் நம்ம குடும்பத்துக்கு நல்லது செய்யறதுக்காக நம்ம ஃபேமிலியில் ரொம்ப அன்பாக ஆதரவாக ஒரு மகாலட்சுமி மாதிரி நம்ம குடும்பத்து மேலே ரொம்ப பாசமாக அந்த பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணுனுடைய ஆத்மா நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது பண்ணணுன்ற ஆசையோடு இருக்கும். அது நம்ம நினச்சா அதனால் நம்ம கூட கனெக்ட் ஆகி நம்மளுக்கு நல்லது பண்ண முடியும். ரொம்ப நம்ம நினைக்கிறவங்களா இருந்ததுன்னா, அந்த குடும்பத்து மேலே அந்த ஆத்மாவுக்கு ரொம்ப பற்று இருந்ததுன்னா, அந்த குடும்பத்திலேயே அது கார்த்திகை நட்சத்திரத்துலையோ உத்திராட நட்சத்திரத்துலையோ உத்திராட நட்சத்திரத்துலையோ நைன்ட்டி பர்சன்டேஜ் பொண்ணாக பிறந்துடும். இல்லைன்னா ஆணாக பிறந்த ஆள் கூட கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரம். இன்னொரு வியூவர் வந்து இன்றைக்கி ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த கார்த்திகை உத்திராட நட்சத்திரம், கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம்னா அந்த கன்னி தெய்வம் சம்மந்தப்பட்டது, அதுனா சூப்பர்னு சொன்னீங்கல்ல, ஆனால் அப்படிலாம் ஒன்றும் சூப்பர் இல்லை அவங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த விஷயத்தை விளக்கத்துக்கும் நான் போடுறேன். நாளைக்கு முடிஞ்சிருது, இன்னொரு வெள்ளிக்கிழமை கிடைக்குது. அதுலையானா நீங்கள் ஏழு கன்னி பெண்களுக்கும் இல்லை, அந்த ஒரு கன்னி தெய்வத்தை மட்டும் உங்கள் வீட்டில் போன யாராவது அந்த கன்னி தெய்வத்தை மட்டும் நினச்சி ஒரு பாவாடை சட்டை வச்சு கும்பிட்டுட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா நான் சொன்னேன் பாருங்கள், ஏழு குட்டி பெண்களே கிடைச்சா லைனாக நிற்க வச்சு அவங்க பாத பூஜை பண்ணி மஞ்சள் சந்தனம்லாம் பூசி அவங்களுக்கு ஆளுக்கு கையில் ஒரு ஐம்பது ரூபாவோ நூறுரூபாவோ கொடுத்து சாக்லேட் கொடுக்கலாம். அப்படியும் பண்ணிடலாம். நாளைக்கு துணியெல்லாம் போய் எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா. இல்லை அந்த வீட்டினுடைய பூவாடைக்காரிக்குன்னே இந்த ஆடி வெள்ளி சமயத்தில் ஒரு துணி வச்சு புடவை வச்சு கும்பிட்றதா இருக்குது. அந்த விஷயத்தையாவது உங்கள் வீட்டில் ஏதாவது புது புடவை இருந்தால் கூட பெருசு பெருசாக கருப்பு இருக்கக்கூடாது, லைட்டாக எங்கேயோ ஒன்று ரெண்டு புள்ளி இருந்ததுன்னா பரவாயில்ல, ஆனால் கருப்பு இருக்கக்கூடாது. எடு நீங்களே போய் துணி எடுக்க போகிறீங்க இனிமேல் தான்னா பிளாக் கலர் இல்லாத மாதிரி எடுக்கணும் இந்த இந்த மாதிரி விஷயத்துக்கு. அதில் நிறைய வந்து இந்த சம்கி ஒர்க் பண்ணுது, ஒட்டு சாரி பண்ணுது, ஃப்ளீட் சாண்டை மட்டும் வேறு டிசைனர் சாரீங்க, அந்த மாதிரி இதுங்களெல்லாம் இந்த ஆடி வெள்ளி தை வெள்ளிக்கு வச்சு கும்பிட்ற புடவைக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
இது எப்படி கொசுவி விற்கணுன்றதெல்லாம் கூட கம்யூனிட்டி போஸ்ட்டில் போன வாரமே போட்டேன் நான். எந்த மாதிரி கொசுவி, அது எந்த மாதிரி வைக்கணும், அது வாஷ் பண்ணி தான் ஓரத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு அது மேலே வெத்தலை பாக்கு, பழம், ஒரு மஞ்சள் கயிறு, வெள்ளை நூலில் ஒரு நாலஞ்சு லேயராக எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள் பூசி அதையும் வச்சு வீட்டில் இருக்கிறவங்க மொத்த பேருமே கட்டிக்கலாம். அது பெண்கள் மட்டும்தான் கட்டிக்கணும்ல, வீட்டில் இருக்கிற மொத்த பேருமே கட்டி வச்சிருந்து மூணு நாள் கையில் கட்டி வச்சிருந்து இது பண்ணிடலாம். எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை மஞ்சள் நூல் அதில் வச்சுக்கணும். மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் அதில் வச்சுக்கணும். அப்போ அந்த பூஜையை முடித்த பின்னாடி நிவேதனம் ஏதாவது வச்சு முடித்த பின்னாடி அந்த துணி எடுத்து நம்ம மடி மேலே வச்சுக்கிட்டு நம்ம வடக்கு நோக்கியோ கிழக்கு நோக்கியோ நம்ம மடி மேலே வச்சுக்கணும். அது என்ன மீனிங்னா நம்ம யூஸ் பண்ணிட்ட மாதிரி அர்த்தம். அது நம்ம அந்த புடவையை அவங்களுக்கு வச்சோம், அந்த புடவையை நம்ம அந்த வீட்டில் இருக்கிறவங்களே வந்து ஒரு திருமணமானவர்கள் அவங்க வந்து அதை இது பண்ணிக்கலாம். இல்லை திருமணம் ஆகாத இன்னும் கல்யாணம் ஆகி போகாத ஒரு பெண் அந்த வீட்டில் இருக்குதுன்னா கூட பரவாயில்ல, அவங்க மடியில் வச்சு அன்றைக்கி அவங்க அன்றைக்கி மறுநாளோ ஏதோ கூட நீங்கள் ஓரம் அடிக்கலைன்னா கூட அது ஒரு நாள் கட்டிக்கலாம். கட்டிட்டதுக்கு கூட அதுக்கப்புறம் எடுத்துன்னு போயிட்டு அதை ஓரம் அடிக்கிறதுக்கு ப்ளவுஸ் அடிக்க கொடுக்கறதுக்கு கொடுக்கலாம். அதை மடி மேலே வச்சு சும்மா தோள் மேலே ஒரு செகண்ட் போட்டு அதை அதை நம்ம யூஸ் பண்ணிட்டோம். அந்த அருள், அந்த ஆத்மானுடைய அருள் நமக்கு கிடைச்சிறதுக்கு அந்த துணியை நம்ம மடி மேலே வச்சுக்கிறதுன்றது அது வேறு. இந்த கன்னி தெய்வத்துக்காகவே நம்ம துணி எடுத்தே சின்ன பெண்களுக்காக வச்சு அதை அந்த மாதிரி கன்னி தே பொண்ணுங்களே தேடி அவங்களுக்கு அந்த புது துணியாகவே வச்சு கொடுக்குறதுன்றது அது வேறு. இந்த பூவாடைக்காரி விஷயத்துக்கு தான் அந்த துணியை நம்மளே தான் கட்டுறது, அந்த வீட்டவரே தான் கட்டுறது. அந்த பூஜையை யார் செய்கிறாங்களோ அவங்க முடிச்ச உடனே அவங்க மடியில் வச்சு எடுக்கணும் அதை. அந்த விஷயத்த நாளைக்கு ஒரு நாளும் இருக்குதுன்றதுக்கும் சொல்கிறேன். இந்த இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா ஒருத்தர், நீங்கள் வந்து நிறைய பேருக்கு அந்த எண்ணம் வந்திருக்கும் இல்லைங்களா, கார்த்திகை உத்திரம் உத்திராடம்னா சூப்பர்னு நீங்கள் சொன்ன மாதிரிலாம் ஒன்றும் இல்லைன்னு. ஆக்சுவலாக கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் பாருங்களேன், ரொம்ப ஜாலியாலாம் இருக்க முடியாது. ஏன் நான் சொன்னதே என்னென்னா, அந்த குடும்பத்துக்குன்னு அந்த குடும்பம் நல்ல புண்ணியங்களை செஞ்சுருக்குது. அந்த குடும்பத்தில் ஒருத்தர் போயிட்டாங்க, சின்ன பொண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சே அந்த பெயரை கொண்டவங்களே போயிருக்காங்க. லாஸ்ட்டு ரெண்டு மூணு தலைமுறை தான் உங்களுக்கே தெரியும் அப்படின்னா பரவாயில்ல. இல்லை தெரியாது, அதுக்கு முன்னாடி தலைமுறையில் யாரோ போயிருக்கிறாங்க. உங்கள் குடும்பங்களில் நல்ல ஒரு தொடர்ந்து ஒரு நாலஞ்சு தலைமுறையாக நிறைய தான தர்மங்கள் பண்ணுறீங்க, கர்ம பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, சாப தோஷங்கள்லாம் உங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த பொ கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் ஒருத்தர் பிறந்தா அவங்க வேணால் ஓஹோன்னு வர முடியும். மோஸ்ட்லி அந்த மாதிரி நடக்கிறதில்ல. இந்த க இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்கள எப்படி பிறக்கிறாங்கன்னா, அந்த குடும்பத்து மேலே ரொம்ப ரொம்ப அக்கறை இருந்து நீங்கள் கும்பிட்றீங்க, நீங்கள் கும்பிடாத போகிறீங்க, ஆனாலும் அந்த ஆத்மாவுக்கு உங்கள் மேலே பயங்கரமான ஆசை இருக்குது, பட்டு இருக்குது. அப்போ அது என்ன பண்ணுதுன்னா, ஒன்று அப்படியே இருந்து அருள் புரிய பார்க்குது, அப்படி இல்லைன்னா தான் அது பிறக்குது. அப்படியே இருந்து அருள் புரிஞ்சால் உங்கள் கண்ணுக்கு பார்க்க முடியாது. ஆனால் பிறக்கவே பிறந்துடுறாங்க உங்கள் வீட்டில் கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்துடுறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் நடக்கிற எல்லா அநியாயத்துக்கும் கர்ம வினை காரணங்களும் பாவங்களும் அவங்க எடுத்துக்கிறாங்க. அதை அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக சஞ்சலமாக தான் இருக்கும், அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக போராட்டமாக தான் இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, நான் சொன்னதே வந்து அவங்க பிறக்குது சூப்பர் இல்லை, நான் திரும்ப திரும்ப பலமுறை சொன்னேன், அது உங்கள் குடும்பத்துக்கு ரெண்டாவது குலதெய்வமாக ஆக்டிவேட் ஆகும், அது உங்கள் குடும்பத்துக்கு ரெண்டாவது குலதெய்வமாக இருக்கும். முதல் குலதெய்வம் கூட உன் பங்காளிக்கும் குலதெய்வம், முதல் குலதெய்வம் உன் பங்காளிக்கும் குலதெய்வம், உங்கள் உறவுகள்லேயே உங்களுடைய பகைக்கும் குலதெய்வம்.
ஆனால் இந்த ரெண்டாவது குலதெய்வம்ன்றது உங்கள் வீட்டில் உங்கள் ஜீனில் மட்டும் தொடர்புடைய தெய்வம். அது உங்கள் வீட்டினுடைய நல்லது பண்ண பார்க்கும். நல்லது பண்ணுறதுன்னா உங்களுக்கு செல்வத்தை வாரி வாரி வழங்கிக்கிட்டு இருக்கிறது இல்லை. உங்களுடைய கர்மா, நீங்கள் செய்த முன்னோர்கள் செய்த பாவங்கள், உங்களுக்கு மற்றவங்க வச்ச பில்லி சூனியங்கள், மற்ற செய்த மற்றவர்கள் சொன்ன பாவங்கள் சாபங்கள், அது எல்லாத்தையும் அது ஏற்றுக்குது. அது ஆத்ம ரூபத்திலேயே இருந்தும் ஏற்றுக்கலாம், இல்லை இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அது ஏற்றுக்குது. அவங்க ஏன் அந்த கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மிகுந்த கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு வந்த பலவிதமான கர்மாக்களை ஒன்று தான் கஷ்டத்தை வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவிச்சாவது ஒன்று எடுத்துக்குது. இல்லைன்னா அவங்க ஒரு நல்ல ஆன்மீகவாதியாக இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த வீட்டில் என்னெல்லாம் தப்பு இருக்குதுன்னு அவங்களுக்கே காட்டி கொடுக்குது. அதுக்கேற்ற மாதிரி பூஜைகளையும் அந்த வீட்டுக்கு நல்லதுகளையும் அந்த வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் செய்யறதே அவங்களே முன்னின்று செய்கிற மாதிரி ஆகிடுது. அவங்க முன்னின்று அந்த குடும்பத்துக்காகவும் ஒரு பூஜை புனஸ்கார வகையில் கடவுள்களை தேடி இந்த கடவுள்களுக்கு இப்படி பரிகாரம் அப்படின்னு சொல்லியும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு இருக்கிற கர்மாக்களை இவங்களுடைய வாழ்க்கையில் மன வாழ்க்கை நல்லாமல் இருக்க இல்லாமல் இருக்கலாம், குழந்தை பிறக்கிற விஷயங்களில் பிரச்சனை இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு இப்போ ரொம்ப வாழ்க்கை சின்ன வயசுலேருந்தே பயங்கர கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி வரலாம் அந்த கார்த்திகை உத்திராடம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள். அது எல்லாமே காரணம் அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தின் மீது உள்ள ஆத்மாவை அந்த ஆசையின் காரணமாக, அந்த எப்போவோ சின்ன வயசில் போயிட்ட கன்னி தெய்வம் அந்த வீட்டின் மேலே வச்சிருக்கின்ற பற்றின் காரணமாக உங்கள் குடும்பத்தை காப்பதற்காக உங்களுடைய கர்மாக்களை உங்களுடைய சாபங்களை அவங்க வாங்கிக்கிறாங்க. அதனால் அவங்க கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரங்களுடைய வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். இது நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் எங்குமே சொன்னதில்லை. இன்கேஸ் அவங்க வந்து என்கிட்ட வியூவர் வந்து என்கிட்ட சொல்லலைன்னா, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல அவங்கெல்லாம் சூப்பராக இருப்பாங்கன்னு, அப்படி ஒன்றும் அவங்க சூப்பராக இல்லைன்னு சொல்லலைன்னா நான் இந்த விஷயத்தை இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியே இருக்க மாட்டேன். ஏன்னா நான் பலமுறை சொல்லிட்டேன், இந்த வீட்டுக்கு ரெண்டாவது குலதெய்வமாக அது ஆக்டிவேட் ஆகும், இந்த வீட்டுக்கு நல்லது பண்ணும், ஒரு ஆத்மாவாக நல்லது பண்ணும். நீங்கள் வச்சே படுத்து அவங்க பேரே நினச்சி கும்பிடவே கும்பிட்டிங்களான்னா அது கடவுளாகவே இருக்கிறதுக்கோ இல்லை அந்த வீட்டில் அந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னேன். அது அந்த அந்த வீட்டினுடைய கஷ்டங்களை தீர்க்கறதுக்கு தான் அது பிறக்க போகுதுன்னு சொன்னனே தவிர அந்த கார்த்திகை உத்திராடம் உத்திராட நட்சத்திரக்காரர் மூணு பேர் ஹோஹோன்னு இருக்குமா வாங்கன்னு சொல்ல முடியாது. நானே ஒரு உதாரணம் அதுக்கு. நான் உத்திராட நட்சத்திரம், நானே ஒரு உதாரணம் அதுக்கு. யங்கேஜ்லேருந்து பார்த்தா ஓஹோன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் என்ன, ஆனால் பலவித கஷ்டங்கள் இருக்கும். அதில் முக்கியமாக என்னையே பேச வச்சது பாருங்கள், அதுங்க யூடியூப்பில் வந்து என்னையே அது சம்மந்தமாக பேச வச்சு அவங்க தான் அந்த குடும்பத்துக்கே அவங்க ஒரு அந்த ரூபமாக செயல்படுவாங்க. அந்த வீட்டினுடைய கர்ம தோஷங்களை சாபங்களை அவங்களே வாங்கிக்குவாங்க அதை அப்படின்றதுக்கு நானே ஒரு உதாரணம். நான் உத்திராட நட்சத்திரம், நானே அதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறேன்னு சொல்லி சொல்லலாம். அதனால் அப்படி பு அதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும் நீங்கள். கார்த்திகை அதனால இப்படி நான் சொன்ன உடனே கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் கஷ்டப்படுவாங்கன்னு எடுத்துக்கூடாது.
உங்கள் வழி வழி வந்தவங்களில் நிறைய நல்லதுகள் செஞ்சுருக்காங்க, சாபதோஷங்களெல்லாம் இல்லை, உங்கள் வழி வழி வந்தவங்கள நிறைய புண்ணியங்கள் செய்திருக்கிறாங்க அப்படின்னா, எத்தனை காலம் உங்களுடைய தலைமுறைகளில் நடந்த பாவ சோ சோபங்கள் தாபங்கள் அதுங்கெல்லாம் முடிஞ்சு போன பின்னாடி புண்ணியங்க கணக்கு இருக்கும் இல்லைங்களா உங்களுடைய தலைமுறைகளில். அந்த புண்ணிய கணக்குக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பீரியடில் அந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதோ ஒரு பீரியடில் உங்களுக்கு அதுக்கான ஒரு நல்ல ஒரு வெற்றிகள் குவிய தொடங்கும். அதே கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு கூட. ஆனால் இப்போ நான் சொல்கிற மாதிரி பிறக்காமையும் இருக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மூணு நட்சத்திரம் பிறக்காமல் இருக்கலாம். ஆனால் அது வந்து அவங்க போன ஆத்மா அங்கே இருக்கும். அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தான் அந்த ரெண்டாவது கன்னி தெய்வத்துக்கு நினச்சி நான் அவங்களுக்காக பாவடை வச்சு கும்புறதோ, இல்லை அவங்கள க மணப்பாக்கம் கன்னிமாவை கும்புறதோ, இந்த சப்த கன்னியை கும்புறதோ, ஆடி வெள்ளியில் தை வெள்ளியில் அந்த பூவாடகாரிக்கு கும்புறது இல்லாமல், உங்களோட வீட்டு குலதெய்வத்துக்கு கும்புறது இல்லாமல், இந்த இரண்டாம் குலதெய்வமாக அந்த தந்தை வழி கன்னியை நீங்கள் கும்பிடுங்கன்றது. அந்த கும்பிடும்போது என்ன ஆகும்னா, அது பிறக்கலாம் பிறக்காமல் போகலாம். அந்த ஆத்மா ஒரு வேளை இருந்ததுன்னா உங்களுக்கு தெரியாது. லாஸ்ட் மூணு தலைமுறைக்கு தான் உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி தலைமுறையில் இருந்தால் தெரிய வராது. அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தான் அந்த ஆத்மாவை உங்களுக்கு ரெண்டாவது குலதெய்வமாக நீங்கள் வர வச்சுக்கிறது மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கிற சாபங்கள் தோஷங்கள் கர்மாக்களை அது வந்து ரெக்டிஃபை பண்ணுற அளவுக்கு அந்த அந்த ஆத்மாவுக்கு சக்தி உண்டு அந்த கன்னி தெய்வத்துக்கு. அப்படின்றதுக்காக தான் நாளைக்கு அஞ்சாவது வெள்ளியாக நம்மளுக்கு கிடச்சிருக்குதுன்றதுனாலையும் சொல்கிறேன். நாளைக்கு தவற விட்டாலும் நீங்கள் கிருத்திகை சமயத்தில் முருகருக்கும் அந்த சப்தகன்னிக்கும் கன்னி தெய்வத்துக்கும் சம்மந்தங்குதுன்றதுனால கிருத்திகை சமயத்துலையும் பண்ணலாம். ஏன்னா அந்த நட்சத்திரமே கார்த்திகை உத்திரம் உத்திராடம்னு சொல்லியிருக்கேன். கிருத்திகை தவற விட்டவங்க உத்திரம் நட்சத்திரம் அன்றைக்கும் உத்திராட நட்சத்திரம் அன்றைக்கும் கூட நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா வேறு வெள்ளிக்கிழமைகளிலும் நீங்கள் அதை எப்போல்லாம் உங்களுக்கு ஒரு வெள்ளிக்கிழமையில் ஒரு சின்ன பொண்ணை பார்க்குறீங்க, ஒரு கன்னி பெண்ணை பார்க்குறீங்கன்னா கையில் ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு நிறைய ஒரு ஏழு பெண்களே ஒரே சமயத்தில் பார்க்குறீங்கன்னா அவங்க எல்லாரையும் நிற்க வச்சு அவங்க அவங்க தாய் தந்தை ஒப்புக்கொள்ளக்கூடியதாக இந்த இந்து சமய வழிபாடு முறைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெண்களாக இருந்து அவங்க தாய் தந்தை ஒப்புக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த ஏழு பேரை நிற்க வச்சு அந்த காலுக்கு நான் பாத பூஜை பண்ணி காமிச்சேன் பாருங்க அந்த சப்தகன்னி கோயிலில். அந்த மாதிரியும் பண்ணால் உங்களுக்கு உங்கள் வழியில் வர்ற அந்த இரண்டாவது குலதெய்வம் உங்கள் ஆத்மா உங்கள் ஃபேமிலியில் இருந்ததுன்னா அது உங்களை இது பண்ணி கொடுக்கும். அது பிறகுதோ இல்லையோ, கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் பிறகுதோ இல்லையோ, அது இரண்டாம் குலதெய்வமாக உங்களுக்கு காட்டி கொடுக்கும். அதை நீங்கள் செய்ய ஆரம்பித்த பின்னாடி அடிக்கடி நீங்கள் வழியில் எங்குமே வந்து இப்போ நிறைய அங்காள பரமேஸ்வரி நிறைய பார்ப்போம், முருகர் துணை ரொம்ப பார்ப்போம், பெ பெருமாளெல்லாம் நல்லா பார்ப்போம் நம்ம. ஆனால் இந்த கன்னி தெய்வம்ன்றத பர்டிகுலராக பார்க்க ஆரம்பிப்பீங்க. கன்னியம்மா, சப்தகன்னி, மணப்பாக்கம் கன்னியம்மா, இப்படி கன்னியம்மா துணை அப்படின்ற வார்த்தைகளை நிறைய வண்டிகள் மீது, ஏன்னா அவங்க குலதெய்வமாக இருந்து தான் அவங்க வண்டி மேலே அதை எழுதியிருப்பாங்க. நீங்கள் அதை வணங்குறது மூலமாக என்ன ஆகும்னா நீங்கள் அந்த வார்த்தைகளை அதிகமாக பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதையும் உங்களுக்கு ஒரு ஹிண்ட்டாக கொடுக்குறேன். நாளைக்கு இருக்குதுன்றதுனால சொல்கிறேன். நாளைக்கு விட்டாலும் எப்போவுமே அந்த கன்னி தெய்வ கான்செப்டை மனசில் வச்சுக்கிட்டே இருங்க.
எப்போவுமே மனசை அதை நினச்சி நீங்கள் கும்பிடலாம். இல்லை மூதாதையர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த எந்த பெயர்களை கொண்டவர்களாவது அந்த பேரே தெரிஞ்சுக்கினா இன்னும் நல்லது. அந்த பேரே என்ன வயசில் போனாங்க தெரிஞ்சுக்கிட்டால் அந்த வயசுக்குரிய ஒரு ஒருத்தருக்கே அதை ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். ஒரு எங்கள் அம்மாவுடைய கனவுல நான் இது மாதிரி சொல்லி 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 என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் வீட்டில் அந்த மாதிரி வந்து பையன் சின்ன பையனாக என்னுடைய தம்பி சின்ன வயசில் போயிட்டான். அது வந்து எங்கள் அம்மாவுடைய கனவுல கரெக்டாக இந்த ஆடி வெள்ளி வரலட்சுமி இதுக்கு முன்னாடி வந்திருக்குது, எங்கள் அம்மாவுடைய கனவுல வந்திருக்குது. அந்த பையன் வந்து வீட்டில் வயசான பாட்டிங்க அவங்களெல்லாம் வந்து அம்மான்னு கூப்பிடுவாங்க உங்கள் கிராமத்துங்களில் ஊர்லலாம். வீட்டில் யார் யார் சித்தி அண்ணி என்ன பேர் இருக்குதோ அந்த சின்ன குழந்தைங்களும் அதே பேர் வச்சுருவாங்க, அவங்க பேரே அதுதான்ற மாதிரி வச்சுருவாங்க. அந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பாட்டி வந்து எல்லாருக்கும் குளிப்பாட்டுறது, அவங்களுக்கு பவுடர் போட்டு அவங்களுக்கு ட்ரெஸ் பண்ணி விடுறது எல்லாத்தையும் எங்கள் பாட்டி தான் பண்ணுவாங்க. அவங்கள அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க எல்லோரும். அந்த குட்டி பையன் ஒரு மூணு வயசில் போயிட்டான். அவன் வந்து எங்கள் அம்மாவனுடைய கனவுல அந்த மாதிரி எப்பவும் வந்ததே கிடையாது அந்த வரலட்சுமி. ஆனால் இந்த கன்னி தெய்வ விஷயங்களை பற்றிலாம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நிறைய நம்ம வழியில் போன வேறு யாரெல்லாம் இருக்கிறாங்கன்ற விஷயத்த அந்த அம்மாவுக்கு மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான். அந்த அதுவும் ஒரு காரணமாக என்னான்னு தெரியல, கரெக்டாக அவங்க கனவுல வந்து பிங்க்கு ஷர்ட்டு, எனக்கு பிங்க்கு ஷர்ட்டு போட சொன்னால் எனக்கு அம்மா வந்து ஒயிட் ஷர்ட் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு வயசு பையன் தான் அவன் போகும்போது அதே மாதிரி அதே குட்டி பையன் அதே முகம் தோற்றத்தோடு அந்த அம்மா வந்தாங்க. நான் டோர்லாம் சாத்திட்டு தானே வெடிய நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு படுத்துட்டு இருக்கிறேன்னும் போது அந்த கனவுலேயே நான் கேட்குறேன், எல்லாம் கதவு கூட சாத்திட்டு இருக்குது ராஜா, எப்படி எப்படி நீ ஓடி வந்துட்ட உள்ள அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு அவங்க வந்து எதுவும் பதில் சொல்லாமல் வாய் அந்த மழலை பேச்சோடவே பிங்க்கு ஷர்ட்டு போட சொன்னால் அம்மா எனக்கு ஒயிட் ஷர்ட் போட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு ஒரு கனவு வந்தது. அதுக்கு அந்த அப்புறம் அது முடிஞ்ச உடனே அது அந்த கனவு முடிஞ்சு காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு ஸ்கூல் போகிற பசங்களில் அன்னைக்கு மறுநாள் வந்து அதான் அந்த கனவு வந்து எங்கள் அப்பா போன நினைவு நாள் அன்றைக்கி வந்திருக்குது. எங்கள் அப்பா வந்து இந்த இது ஆகஸ்ட்டு ஜூலையோ ஆகஸ்ட் ஆடி மாதம் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை தான் போனது. அவர் அந்த இருபத்தஞ்சாந்தேதி ஜூலை இருபத்தஞ்சாந்தேதி தான் அவரோட அவர் நினைவு நாள். அன்றைக்கி தான் அன்றைக்கி காலையில் தான் வந்திருக்குது அந்த கனவு அம்மாவுக்கு. அப்போது அந்த கனவு முடிஞ்சிட்டு காலையில் ஏழு எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போகிற பசங்க எப்போவுமே இந்த அம்மா கிட்டே பேசுகிறவங்க எங்கள் அப்பாவெல்லாம் தெரிஞ்சவங்க. அப்போ வந்து எங்கள் அப்பா நினைவு நாள் பற்றிலாம் சொல்லியிருந்தப்போ அவர் வந்து ஸ்கூலுக்கு அவங்க பொண்ணையும் பையனையும் கூட்டின்னு போவாங்க. அவங்க பொண்ணு ஒரு பத்து வயசு அப்படி இருக்கும், இந்த பையன் ஒரு அஞ்சு வயசு இருக்கும். ரெண்டு பேரையுமே ஸ்கூ இதில் வண்டியில் டூ வீலரில் ஸ்கூலுக்கு கூட்டின்னு போகிறப்போ வந்துட்டு இவருடைய நினைவு நாளாக அவங்களே ஒரு ஸ்வீட் வாங்கின்னு வந்து பூஜை ரூமில் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு கும்பிட்டுட்டு இது பண்ணியிருக்காங்க. அப்போ அப்படியே அந்த கனவுல வந்த அளவுக்கே வயசு அதே வயசு தான் இருக்குது. அந்த பையனை பார்க்கறதுக்கு அந்த சின்ன பையன் ஓடி வந்த இது மாதிரியே இருந்தது. அவன் போதாத குறைக்கு அவன் வேறு ஒரு பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டுன்னு அன்றைக்கி. உனக்கு பிங்க் ட்ரெஸ்னால் நான் கனவு வேறு எனக்கு காலையில் வந்ததுனால இந்த பிங்க் ட்ரெஸ்னால் உனக்கு பிடிக்குமான்னு கேட்டேன் நான் அவனை. அப்போ வந்து ஆமாம் எனக்கு பிங்க் ட்ரெஸ் பிடிக்கும்னு அவன் சொன்னான். அதாவது இந்த கனவு முடிஞ்சு எங்கள் அப்பாவுடைய நினைவு நாள் அன்றைக்கி காலையில் வருது. ஆடி வெள்ளி ஒரு ஆடி வெள்ளியில் தான் எங்கள் அப்பா போனது. அந்த கனவுல எங்கள் அம்மாவுக்கு வந்த உடனே அந்த வந்த உடனே என்கிட்ட ஃபோனில் சொல்கிறாங்க அன்றைக்கி ஈவினிங் இந்த மாதிரின்னு. நான் என்ன பண்ணேன், அந்த வயசுக்கு தேடுறேன் தேடுறேன் ஒரு பிங்க் கலர். ஏன்னா பிங்க்குன்றது பொண்ணுங்களோட இது, உங்களுக்கு பையனுங்களதெல்லாம் நிறைய பச்சையிலையும் ப்ளூலையும் இருக்குதோ தவிர போய் தேடுறேன் தேடுறேன் அந்த வயசுக்கு பிங்க் கலரில் கிடைக்கல. நான் என்ன பண்ணேன், போய் எல்லாத்துலேயும் தேடிட்டு அது அதுக்கும் ஒன்று எடுத்துகிட்டு இன்னொரு கன்னி தெய்வத்துக்கு ஒரு பாவாடை சட்டை மாதிரி ஒன்று வைக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா. அதெல்லாம் எங்கள் அம்மா போய் தேடி அதெல்லாம் வைக்க மாட்டாங்கன்றதுனால நம்மளே போகும்போது ஊருக்கு அம்மனுங்களுக்காக நிறைய ட்ரெஸ் எடுத்துகிட்டு போனன்றதுனால அந்த பிங்க் ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக நான் போன அன்றைக்கி ஈவினிங்காக வெயிட் பண்ணேன். நான் என்ன சொன்னேன், அன்றைக்கி வெள்ளிக்கிழமையே கிடையாது. நான் ஏன் தெரியுமா இந்த விஷயத்த சொல்கிறேன், என் சொந்த விஷயத்த சொல்கிறதுக்காக என் கதை சொல்கிறதுக்காக இல்லை. நான் ஒரு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு பையனை சேர்த்துருக்கேன்னு சொல்லிவிட்டு அவனை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டின்னு வர வேண்டியது இருக்குது. அவனை சேர்த்துருக்குது மென்டல் ஹாஸ்பிட்டலில். அவன் வந்து அவனை அவ்வளோ ஈஸி இல்லை அவனை திரும்ப கூட்டின்னு வந்து விடுறது சென்றது. அதுக்கு முன்னாடி போயிடணுன்னு தான் நான் போனது. ஆனால் அவன் வர்றது வந்து அந்த வரலட்சுமி நோம்புக்குள்ளேயே வந்துடுறதா இருக்குது. அப்புறம் அதை வச்சு நம்மளால் பூஜை அறையில் வச்சு கும்பிட முடியுமான்னு தெரியாது, பூஜை அறையில் வச்சு நம்ம கும்பிட முடியுமான்னு தெரியாது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, அன்றைக்கி வந்து ஒரு ஏதோ ஒரு திங்கக்கிழமை ஆடி பூரம் அன்றைக்கி, கரெக்டு ஆடி பூரம் அன்றைக்கி அன்றைக்கி தான் நான் போகிறேன். அந்த ஊரில் ஒரு இதுக்காக கூப்பிட்டாங்க, திருவிழாவுக்காக கூப்பிட்டாங்க என்னன்றதுக்காக போனேன். அப்போது அந்த க துணி ரெண்டுத்தையுமே அந்த ஒரு பெண் தெய்வ கன்னி ஆத்மாவுக்காக உங்களை நான் வச்சு கும்பிட சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பெண் தெய்வ கன்னி ஆத்மாவுக்காக ஒரு ட்ரெஸ்ஸும், இந்த பிங்க் கலர் ஷர்ட்டே பர்டிகுலராக தே ரொம்ப நேரம் தேடி அதை வாங்கிட்டு போன அந்த ட்ரெஸ்ஸு கரெக்டாக அந்த பையன் அந்த குட்டி பையன் அஞ்சு வயசு, அதனால் அஞ்சு வயசுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்கிட்டு போனது. அது ரெண்டுத்தையும் அப்போவே பூஜை ரூமில் வச்சு அன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்னு பார்க்க வேணாம், வர வெள்ளிக்கிழமை மற்ற துணியெல்லாம் வச்சு பூவாடைக்காரி கும்பிட்றது எப்பவுமே வருஷா வருஷம் ஆடி வெள்ளி கும்பிட்றது கும்பிட்டுக்கோ. ஆனால் நான் வந்து இந்த இது வந்து என் கண்ணெதிர்க்கே அது பூஜை ரூமில் வச்சு அந்த பேர் சொல்லி கும்பிட்டா போதும். கனவுல வேறு வந்துட்டான் அவன், எனக்கு பிங்க் ட்ரெஸ் வேணும்னு சொல்லிட்டு. அதனால் அதை அப்படி நேரி வச்சுட்டு முடிஞ்சால் ஈவினிங் இந்த பக்கம் ஸ்கூல் விட்டு போனாங்கன்னா நானே வந்து கிட்ட இருந்து நீயே வாசப்படியில் தெருவாசப்படியில் போய் உட்காருங்க, நான் உள்ளே உட்காந்துட்டுருக்குறேன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு வெயிட் பண்ணேன் ஈவினிங் அஞ்சு வரைக்கும். திரும்ப வந்து நான் ஆட்டோவில் வந்து ட்ரெயினில் வந்து வரணும்.
இப்போ அது மாதிரி நான் வெயிட் பண்ணேன். அவங்க கரெக்டாக அவங்க வந்த உடனே அவங்கள ரெண்டு பேரையும் கரெக்டாக பார்த்துட்டாங்க. டூ வீலரில் வரும்போது அவங்கள கூட்டின்னு வந்துட்டாங்க அம்மா. அப்போது சொன்னார் அவர், அந்த ரெண்டு குட்டி பசங்களுடைய அப்பா, நான் இன்றைக்கி அந்த பக்கம் ரோடுக்காக தான் போக வேண்டிய ஆள், என்னவோ த இந்த பக்கம் வரலான்னு வந்துட்டேன் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவர்கிட்ட கரெக்டாக அந்த குட்டி பொண்ணுக்கிட்டேயும் அந்த பாவாடை கொடுத்து பாவாடை தச்சுக்கோ அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த குட்டி பையன்கிட்ட என் கையிலேயே அந்த பிங்க் ட்ரெஸ்ஸை, பிங்க் ட்ரெஸ் பிடிக்குமா உனக்குன்னு சொல்லிட்டு கேட்டு ஆமான்னு சொன்னான் அவன் குட்டி பையன். அவனும் ஹாப்பியாக வாங்கிக்கினான் அதை. அன்றைக்கி ஒன்றும் வெள்ளிக்கிழமை கிடையாது. ஆனால் இதுக்கப்புறம் அதை நம்ம கும்பிட்றதுக்கோ இந்த மாதிரி வச்சு கொடுக்கறதுக்கோ வாய்ப்பு இல்லாமல் போகலாம். இன்னொரு பையனை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டின்னு வந்தோம்னா அந்த பையனை வந்து நம்மளால் வந்து இந்த விஷயத்தை நடத்த முடியாமல் போயிடும். அவன் அந்த மாதிரி ஆனதுக்கு மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்கிற அளவுக்கு ஆனதுக்கு காரணமே இந்த மாதிரி விஷயங்களாக தான் அப்படின்னு புரிஞ்சது தான் நான் உத்திராட நட்சத்திரமாக இருக்கிறேன். கன்னி தெய்வ சக்தி அந்த வீட்டில் இருந்ததானா அந்த மூணு நட்சத்திரத்துலேயும் பொண்ணுங்க பிறப்பாங்க. அப்படி பொண்ணோ பையனோ பிறப்பாங்க, மேக்ஸிமம் பொண்ணாக தான் பிறப்பாங்கன்றதையும் இங்கே நான் சொல்கிறேன். அந்த பரிகாரமாக எனக்கு தோன்றத்தோடு இல்லாமல் அதை செயல்படுத்திட்டும் வந்தேன் நான். அதை பண்ணிட்டு வந்த மூணாவது நாள் தான் அது ஒரு பெரிய சகாப்தம் மாதிரி இருந்தது. அந்த பையனை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டின்னு வந்ததுன்றது அதுக்கு அடுத்த மூணாவது நாள் திங்கக்கிழமை நான் இதை பண்ணிட்டு வரேன். புதன்கிழமை இந்த மாதிரி அது க முன்னாடி வரைக்கும் தெரியாது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு என்னால் டைரெக்டாக நேரில் போக முடியுமான்னு தெரியாது. உண்மையிலே நம்மளால் டிஸ்சார்ஜ் பண்ண முடியுமான்னு தெரியாது. நம்மளுக்கு அதை டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி கூட கூட்டின்னு வர்றதுக்கு ஆளுங்க இருக்குமான்னு தெரியாது. எல்லாமே கிட்ட போயிட்டு ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி தான் போகுது ஒரு ஒரு நிகழ்ச்சியும். நான் முன்னாடியே பிளான் பண்ணிக்கிட்டு நான் இதெல்லாம் பண்ணி முடிச்சிடுவேன், போகலான்ருக்கிறேன் வரலான்ருக்கிறேன் அப்படின்ற ஐடியாவே எனக்கு கிடையாது. ஏன்னா அது சாத்தியமே இல்லைன்ற க பட்டத்துலேயே தான் ஒரு ஒரு கட்டமாக தான் பண்ணிட்டு போகிறேன் நான். அதை ஒரு ஒரு ஸ்டேஜாக தான் அதை நான் நகர்த்திக்கிட்டு போகிறேன். அது நம்மளால் முடியுமா முடியாதான்னு தெரியுன்ற ஸ்டேஜ்லேயே தான் அதை தள்ளிக்கிட்டு போகிறேன் நான் அதை. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த தெய்வங்களை இந்த மாதிரி வச்சு கும்பிட்றது கரெக்டாக இந்த ஆத்மாக்கள் இந்த தெய்வம் இப்படி இந்த மாதிரி பிரபஞ்ச ரீதி இந்த நம்பர்ஸை வச்சு நெத்தி போட்டு நடுவில் கும்பிட்றது, இது கன்னி தெய்வ ஆத்மா, மணப்பாக்கம் கன்னிமாவை வச்சு கும்பிட்டது, மணப்பாக்கம் கன்னிமாவை வர வச்சது, வா மாதம் மாதம் வாசப்படியை தொடச்சி இந்த குலதெய்வத்தை கூப்பிட்றது, இதுங்க எல்லாம் பண்ணுறதுனால தான் நான் நினச்ச மாதிரி அந்த இடத்துல கன்னி தெய்வம் கனவுலேயே அந்த குட்டி பையன் வந்து சொல்லி அதை வாங்கிட்டே போகிறேன் நான். அதை அதுக்கு முன்னாடி ஜோசியத்தில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே ஜோசியத்தில் எனக்கு இல்லை, அந்த மனநல சரியில்லாத பையனை சொன்ன பாருங்க, அவன் ஜோசியத்தில் போய் கேட்டப்போ அவனுக்கு சொல்லியிருக்காங்க, உங்கள் வீட்டில் ஒரு ஆத்மா தடைப்பட்டு ஒரு ஆத்மா வெளியே வரணும்னு பார்க்குது, உங்கள் வீட்டுக்கு நல்லது பண்ணணும். ஏன்னா இந்த போன சின்ன பையனும் கன்னி ஆத்மா தான், பையனாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் ஒரு உங்கள் வீட்டுக்கு நல்லது பண்ணணும்னு ஒரு ஆத்மா பார்க்குது. அந்த ஆத்மா வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில், அது பூர்வீக செட்டிநாடு வீடு மாதிரி இருந்தது. அந்த வீட்டில் பூஜை ரூமுன்றது பெருசாக வேறு மாதிரி இருக்கும். அந்த செட்டிநாடு வீட்டு கதவுங்கெல்லாம் வச்சு உள்ளே வேறு மாதிரி இருக்கும், அது கிராமத்து வீடுங்க மாதிரி இருக்கும். அந்த பூஜை ரூமுக்கு உள்ளேயே அந்த ஆத்மா முடங்கி இருக்குது. அந்த ஆத்மாவால் வெளியே வர முடியல.
அதுக்கு ஏதோ ஒரு கட்டு இருக்குது அப்படின்னு ஜோசியத்தில் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவன் மனநிலை சரியாக இருந்த சமயத்தில் சொன்னான். அன்றைக்கி டேட்டுக்கு நெட்டு யூடியூப்பு எதுவும் கிடையாது. அதெல்லாம் எனக்கு எதுவும் ஏதோ இருக்கலாம். அப்போ கூட இவனை தான், இந்த சின்ன பையனை தான் நினச்சேன், அவனாக தான் இருக்கலாம் அப்படின்னு நினச்சினோ தவிர அதை பற்றி பெருசாக யோசிக்கல அப்போ நான். ஆனால் இன்றைக்கி அந்த ஒரு கனவுல வந்து சொல்கிற அளவுக்கு முன்னாடி நான் நிறைய பேசிட்டேன் உங்ககிட்ட. அந்த கன்னி தெய்வ ஆத்மாக்களை பற்றி, அந்த ச போன சின்ன வயசு ஆத்மாக்களை பற்றி எல்லாம் நிறைய பேசிட்டேன். அது கனவுலையும் வந்து என்னை எடுத்துன்னு போயிட்டு அதை செயல்படுத்த வைக்க செஞ்சுது. அந்த இதுக்கு போயிட்டு எதுக்காக தான் இந்த விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு நடந்த சில நிகழ்வுகளை சொன்னால் தான் புரியும். இன்னும் சொல்லப்போனால் அது அந்த விஷயங்களே தெரியாமல் ஆன்மீக விஷயங்கள்லேயே இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்குது. ரொம்பலாம் இந்த மாதிரி நம்ம நிறைய ஊருங்களில் நீங்கள்லாம் குலதெய்வம் அது இதுன்னு கும்பிட்றீங்களா, அது ரொம்ப அந்த பழக்கமே இல்லை அவங்களுக்கு. எங்கள் அம்மா அப்பா வீட்டு ஆளுங்களுக்கு இது மற்றவங்க ஊரெல்லாம் நம்புது பார்த்தீங்களா நிறைய விஷயங்க. அந்த மாதிரி விஷயங்க அவங்க பண்ணுறதே இல்லை. அவங்க வீடு ஃபுல்லாகவே உங்களுக்கு காந்தி நேரு படம் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அப்பா பேர் விவேகானந்தன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்களோ தவிர இந்த மாதிரி விஷயங்கள், இந்த கடவுள் நம்பிக்கை, இந்த சாங்கிய சம்பிரதாயங்களை பற்றி ரொம்ப தெரியாது இன்னும் சொல்லப்போனால். ஆனால் அதுக்கு ஒரு நேரமும் காலம் வந்தது முன்னாடி இந்த அந்த ஆத்மாவை நம்ம நினச்சி பண்ணணுன்றதுனால இன்றைக்கி அவனை அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற அளவுக்கு நிலைமை, அந்த அந்த மாதிரி நிலைமைக்கு ஆனதுக்கு காரணமே அதுதான். அது ஏதோ ஒரு பயங்கரமான சாப கர்ம தோஷங்கள் இருக்குது. அந்த க அந்த அந்த நாள் தான் அந்த அந்த பையன் இப்போ போயிட்டுதே. அதுக்கான காரணமாக அதுக்கப்புறம் எத்தனை பிறந்தாலும் கூட அது வந்து அந்த வீட்டில் வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்குது. அந்த வீட்டில் பிறக்கிற மற்ற குழந்தைங்கள் கூட, மற்ற பெரியப்பா சித்தப்பா பசங்களுக்கு கூட வந்து அந்த வழியில் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. கண்ணெதிர்க்க பார்க்குறேன் நான். அது சரி, அதெல்லாம் உங்களுக்கு புரியணும். உங்கள் வீட்டில் நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் இதுவாக இருக்குது. இப்போ நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அதுலேருந்து விடிவு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக, ஒரு ஆத்மாவாக அது வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதுக்கு தான் இவ்வளோ தூரம் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.